கருணை கொண்ட கண்களால் கடையோனாகிய என்னையும் காவிய கவிஞனாய் அடையாளம் கண்டு செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களால் ஆன புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் முன்னூற்றி எண்பத்தி ஒன்றாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் முன்னூற்றி எண்பத்தி இரண்டாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், கைகேயி காலம். கைகேயியை நோக்கி கொடுமையான துன்ப தீயினை ஏன் விளைவித்தாய் என்றும், ராமனுக்கு ஏன் அறமற்ற தீமை செய்தாய் என்றும், நரகத்தின் மகள் போலவும் இரக்கமற்ற அரக்கியாகவும் ஏன் ஆகி போனாய் என்றும் கேள்விகளை தயரதன் எழுப்புதல். பாடல் எண் முன்னூற்றி எண்பத்தி ரெண்டு. என் அன்பு துணைவியே நீ இடர் தீ ஏன் தூவினையோ, அன்பு மகன் ராமனுக்கேன் அறக்கொடுமை தீவினையோ, நன்மகளே எங்ஙனம் நீ நரக மகள் ஆயினையோ, அன்பென்னும் இரக்கமற்று ஏன் அரக்கியாக போயினையோ. இதுவே அந்த முன்னூற்றி எண்பத்தி ரெண்டாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். என் அன்பு துணைவியே நீ இடர் தீயேன் தூவினையோ என்ற முதல் வரிக்கான விளக்கம். தனது வழக்கமான தன்மைக்கு மாறாக கைகேயியின் செயல்பாடுகளில் இருந்த மாற்றங்கள் யாவற்றையும் பார்த்த காரணத்தால் அவள் உண்மையாகவே தனது மனைவிதானோ என்ற சந்தேகம் தயரதனது உள்ளத்துள்ளே எழும்ப பல்வேறு வகையான கேள்விகளையும் அவனது உள்ளம் எழுப்பியது. அவ்வாறு உள்ளம் எழுப்பிய அக்கேள்விகள் யாவற்றையும் அவன் இப்போது அவளிடம் நேரடியாகவே கேட்டான். என்னுடைய அன்புமிக்க துணைவியான கைகேயியே, நீதான் எனது மனத்துள்ளே எனக்கு துன்பத்தை விளைவிக்கக்கூடிய தீயினை போன்ற தீமை தரும் வார்த்தைகளை தூவி விட்டாயோ? அதை என்னால் நம்ப முடியவில்லை. ஆகவே அதை உறுதிப்படுத்துவதற்காகவே கேட்கிறேன். அந்த துன்ப தீ போன்ற வார்த்தைகளை தூவிவிட்டது உண்மையாகவே நீதானோ என்பதை எனக்கு சொல்வாய். அன்பு மகன் ராமனுக்கேன் அறக்கொடுமை தீவினையோ? அத்துடன் அன்பு மிகுந்த மகன் என்று உன்னால் மிகவும் போற்றப்படுபவனும் உனது அளவில்லாத அன்பிற்கும் உரிய மகனுமான ராமனுக்கும் கூட சொல்லாலும் செயலாலும் தீமை விளைவிக்கும் வகையிலான அறத்திற்கு எதிராக திகழும் சற்றும் அறமே இல்லாத தீமையினை நீ ஏன் விளைவித்தாய்? அவ்வாறு நீ செய்ததன் காரணம் யாதென சொல்வாய்.
நன்மகளே எங்ஙனம் நீ நரக மகள் ஆயினையோ. நன்மையே எண்ணி செயல்படும் நல்லவளான நீ ஏன் திடீரென நரகத்தில் வாழும் பேயினை போன்ற தீமையின் மகளாகவும் ஆகி போனாய்? இவ்வாறு நரக மகளாக நீ ஆகி போனதையும் என்னால் நம்பவே முடியவில்லை. அன்பென்னும் இரக்கமற்றேன் அரக்கியாக போயினையோ. அது மட்டுமன்றி அன்பே வடிவாக காட்சியளிக்கும் மிகவும் இரக்கம் நிறைந்தவளாக விளங்கிய நீ எவ்வாறு இப்படியாக இரக்கமும் அற்றுப்போய் இரக்கமே இல்லாத அரக்கியைப் போல் ஆகிவிட்டாய் என்பதையும் என்னால் சற்றும் நம்பவே முடியவில்லை. அதற்குரிய காரணமும் எனக்கு தெரியவில்லை. இவையாவும் உண்மைதானோ என்பதை எனக்கு விளக்குவாய் என்று மன்னன் தயரதன் தனது மனைவியிடம் கெஞ்சியவாறே கேள்விகளை எழுப்பினான். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் முன்னூற்றி எண்பத்தி மூன்றாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.